அறிதல், புரிதல், தெளிதல், தேர்தல் என்னும் அற்புதமான இந்நிலைதனை படிப்படியாக கற்றுக்கொள்ளும் ஒருவன் ஞான நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்றான். அஞ்ஞான நிலை பிரபஞ்சத்தில் பல்வேறு வடிவங்களில் அது கையாளப்படுகின்றன. பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் அவனவனுக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய ஞான நிலை நோக்கிய பயணத்தை தன் பயணம் அரிது தன் பயணம் பெரிதென்று தேடுகின்ற அத்தகைய பயணம் முடிகின்ற ஒரு புள்ளி இறுதியில் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நமச்சிவாய நமச்சிவாய.
சிவத்தை தேடும் புள்ளி சிவத்திடம் இருந்து தொடங்குகின்றது. அச்சிவம் எங்குள்ளது என்று அறிவதற்கு அவன் பல்வேறு காத மைல் தூரங்கள் நடந்து கடந்து பல்வேறு காலங்கள் கடந்து சிவம் எங்கும் இல்லை, எம் சரீரத்திற்குள் இருக்கின்றது என்று அவனவன் உணர்வதற்கு இத்துணை காலங்கள் தேவைப்படுகிறது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் தேடுதல் நிலைகளில் அலைந்து திரிவதையே கர்ம வினை என்று அகத்தியன் ஜீவ ஏடுகளில் உரைக்கின்றோம் யாம். ஞானத்தை தேடுவது தேடி அலைவது கர்ம வினை என்றால், ஞானம் என்றால் என்ன என்று உணராமல் இருப்பது எத்தகைய நிலை என்று மானிடர்களே புரிந்து கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு யுகமாற்ற நிகழ்வு, யுகமாற்ற நிகழ்வு என்றால் என்ன? களி என்னும் யுகம் மாற வேண்டும், களி மாறி யுகம் நல்யுகமாக மாற வேண்டும் என்கின்ற ஒற்றை வார்த்தை பணிதனை தன் சிரசில் ஏற்று ஏற்று நடத்திட்ட சித்தன் உரைத்தவாறு எமை தென்பகுதிக்கு எமை பயணம் செய்ய சொன்ன அத்தகைய சூட்சமம் என்ன? பூவுலகில் ஆங்காங்கு அகத்தியம் அமர்கின்ற இடமெல்லாம் அருள் சூழ்ந்த தலமாய், அருள் இறை சூழ்ந்த தலமாய் எமக்கு கீழ் சீடர்களை உருவாக்கி அவரவர்களை சித்தர்களாக மாற்றி ஆங்காங்கு பூவுலகில் அமர வைத்து அவரவர்கள் அமர்ந்த தலங்களை ஜீவ ஜீவ சடல சமாதிகளாக அதனை மாற்றி அதனின்று வெளிவருகின்ற அற்புதமான ஆற்றலை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆற்றல் அகத்தியன் பறைசாற்றி வந்த இறுதி தலமாக தென்பொதிகை தலம் இருந்தது. இதுகாரும் பிரபஞ்ச மகாசபை தலம் துவங்கும் காலம் வரை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அத்தென்பொதிகை தலத்திலிருந்து புறப்படுகின்ற அகத்தியன் மறுபடி எங்கு செல்ல வேண்டும்? திருக்கைலாயம் நோக்கித்தானே செல்ல வேண்டும், சிவத்தின் திருவடி நோக்கி. அச்சிவமே தன் திருமண கோலத்தினை எமக்கு காண்பித்து இங்கு வந்து அமர்ந்த பின்னர் யாம் எங்கு செல்வது? மறுபடி யுகம் மாறிக்கொண்டிருக்கின்றது, களியால் மாறிக்கொண்டிருக்கின்றது. அக்களியை மாற்ற யாம் முயற்சி எத்தகைய முயற்சிதனில் ஈடுபட வேண்டும்? நல் சித்தர்களை சீடர்களை இனியும் உருவாக்க வேண்டும். உருவாக்கப்பட்ட சித்தர்கள் எல்லாம் ஆங்காங்கு அமர்ந்து அருள்பாலித்து இவன் போன்று ஞான நிலை அடைவோர்களின் வாயிலாக உரைத்த பொழுதும் இவன் சித்தன் தானா அல்லது வெறும் பித்தனா பைத்தியக்காரனா, இவன் உளறுகின்றான், இவன் கூறுவது இறை வார்த்தையா என்று அவனையும் சோதித்து பார்க்கின்ற கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அகத்தியன் நேரடியாக வந்து அமர வேண்டிய கால கட்டாய நிலையில் யாம் அகப்பட்டு கொண்டு விட்ட காரணத்தால் வந்து அமர்ந்தோம். பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் இச்சித்தன் பல்வேறு யுகமாக அகத்தியனை தேடி அலைந்து அகத்தியனாய் தேடி அலைந்து அலைந்த காலங்களின் பூர்வ ஜென்ம நிலை இணை தொடர்பால் அகத்தியன் வந்தமர்ந்தோம். அச்சபையில் இவனை சித்தனாக சிவமகா வாலை சித்தனாக சிவம் கொடுத்த பட்டம் பெற்றவனின் தளமதிலே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அத்தலம் எத்தலம்? கொற்றவன் அமர்ந்த நற்தவத்தலம் அது. பூர்வ ஜென்ம நிலைதனிலே குருட்சேத்திர போரின் ஓர் நாள் ஒரு நாள் போர் நடந்த சூட்சம தலமாய் அத்தலம் திகழ்ந்த அத்தலம் தனில் அமர்ந்த நந்தியின் ஆற்றலால் இறைமகா பர்வத நந்தியின் ஆற்றலால் உருவாகிய சபைதனில் உருவாக்கப்பட்ட சித்தனின் தவ சிவ ஆற்றல் புண்ணியத்தால் அப்புண்ணிய நிலைக்காக அகத்தியன் வந்தமர்ந்தோம். அங்கு பதினோராயிரம் யுகங்களாக தவம் கண்ட புண்ணியம். பதினோராயிரம் யுகம் என்பது சிவம் தோன்றும் காலத்திற்கு முன்பாக பல்வேறு சிவங்கள் தோன்றிய காலங்களுக்கு முன்பாக தோன்றிய அற்புத புண்ணியங்களின் ஒட்டுமொத்த வடிவமாய் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆற்றல் பாதாள கங்கையிலே தவமிருந்து கொண்டிருக்கின்றது. யுகம் யுகமா கடந்து அவ்யுகம் யுகமாக கடந்து ஆற்றிய தவத்தின் புண்ணியத்தினை ஒருவன் சேகரிப்பதற்கு எத்துணை புண்ணியங்கள் பெற்றவனாக இருக்க வேண்டும். அப்புண்ணியத்தையெல்லாம் சேகரித்த ஓர் பிரபஞ்ச தளம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் தலம். அத்தலத்தினை தேர்ந்தெடுத்தாகிவிட்டது, சித்தனையும் தேர்ந்தெடுத்தாகிவிட்டது. எவ்வாறு கலியுகத்தை மாற்றுவது? எவ்வாறு இவ்யுகத்தை மாற்றுவது? யுகம் அழியா யுகமாற்றம். என்றோ அழிந்திருக்க வேண்டிய கலியுகத்தினை அழியா நிலைக்குள் கொண்டு வந்து யுகத்தில் வாழும் மானிடர்களின் சிந்தனைக்குள் இருக்கும் கலியை மாற்றினால் யுகம் மாறும் என்ற அற்புத நிலையோடு அத்தலமதில் வந்தமர்ந்த அகத்தியம் யாம் சிவத்தின் திருவடியை தொட்டு வணங்கி ஏற்று பெற்ற யுகம் யுகமாக கண்ட புண்ணியங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை ஒட்டுமொத்த புண்ணியங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து வடிவமைக்கப்பட்ட ஆதி கைலாய இறை சூட்சம நூல் என்னும் நூல்தனை பெற்றுக் கொடுத்தோம். சிவத்தின் கரத்திலிருந்து திருமுருகன் கரம் தழுவி பெற்ற நூல், அந்நூலின் வாயிலாகவே அகத்தியம் உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்று அகமகிழ்வோடு தெரிவித்து அமர்கின்றோம் யாம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
இது வெறும் கற்றறிந்த தெரிந்து அறிந்த வார்த்தைகள் அல்ல, எவரும் கற்றுக் கொடுத்த வார்த்தைகள் அல்ல, இறை உள்ளிருந்து உதிர்க்கும் இறை வார்த்தைகள் இது. சிவத்தின் எலும்பு மஜ்ஜை நாடி நரம்புகளுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூலின் வார்த்தைகளாகும் இது. யாம் இயற்றிய தமிழ் இலக்கணம் இத்தகைய நூலுக்குள் இருக்கின்றது. வள்ளுவன் ஆற்றிய திருக்குறள் இந்நூலுக்குள் இருக்கின்றது. அவரவர்கள் சான்றோர்கள் ஆன்றோர்கள் இயற்றிய அற்புதமான அத்தகைய காவியங்கள் எல்லாம் இந்நூலுக்குள் புதைந்திருக்கின்றன. புண்ணியங்களை புதைத்து வைத்த புதையலாய் கிடைக்கப்பெற்ற பிரபஞ்ச மகா சபைக்கு கிடைக்கப்பெற்ற ஆதியிறை சூட்சம நூலினை ஆயுதமாக தாங்கி சிவமகா வாலைச்சித்தன் ஆயுதத்தை செங்கோலாக மாற்றி அச்செங்கோலினை தாங்கும் வல்லமை எவன் கரத்தில் கொடுக்கப்பட வேண்டும் சூட்சமமாய் என்று தேடிய தலத்தின் சிவசபை ஆசானுக்கு வழங்கப்பட்ட நூலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுகத்தில் ஒரு மானிடன் தேவை. யுகமாற்ற நிகழ்விற்கென்று இறையை சுமந்திருக்கும் மானிடன் தேவை. அம்மானிடன் இகலோக வாழ்வோடு இணைந்து மனைவி மக்கள் பேர குழந்தைகளோடு ஒன்றாக இருந்து கொண்டு தாமரை இலை தண்ணீர் போல பட்டும் படாது ஒரு இடைவெளி விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தவம் இருக்கின்றது. அது உயரிய தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இல்லறத்தினை நல்லறமாய் மேற்கொண்டவனுக்கே துறவரம் தகுதியாகும் என்ற அற்புதமான நிலை கோட்பாட்டின் அடிப்படையில் இல்லறத்தை நடத்தி கொண்டு துறவரத்தினை சூட்சமமாக ஏற்று பெற்றிருக்கும் அத்துணை சிவ சபையினுடைய ஆசான்களுக்கெல்லாம் தலை ஆசானாய் தலை சபையாய் இச்சபையை யாம் அகத்தியன் தேர்ந்தெடுத்து பெற்றுக் கொடுத்தோம் என்று அகத்தியம் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஆங்காங்கிருக்கும் சான்றோர் ஆன்றோர்கள் எல்லாம் உரைக்கின்ற உரை ஒருபுறம், நடக்கின்ற நடை மறுபுறம் என்று இரண்டுக்கும் தொடர்பில்லா நிலையில் சென்று கொண்டிருக்கும் கலியுகம் தனிலே, கபட வேடதாரிகளாக அலைந்து கொண்டிருக்கும் கலியுகம் தனிலே, யாம் கூறும் வார்த்தை ஒன்று, நடக்கும் நடை ஒன்று. அடிபிரளா நடையில் அகத்தியன் காட்டிய ஒரு புள்ளியை திருசிவ கோலமாக அதனை ஏற்று, திருசிவ கோலமாக அதனை ஏற்று இல்லறத்திலிருந்து துறவர கோலம் பூண்ட சித்தனை அகத்தியன் வாழ்த்தி அவன் சீடர்களை அகத்தியன் வாழ்த்தி.
அகத்தீசாய நமக.
ஒரு இறை சபை ஆசானை ஒருவன் குருவாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது குருவின் மூலமாக இறையை தெரிகின்றான், இறையை அறிகின்றான், இறையை காண்கின்றான், இறையை உணர்கின்றான். அவ்வாறு சிவமகா வாலை சித்த சபை நாடி வந்து சிவமகா சித்த சபையிலிருந்து அகத்தியனுடைய அனுமதியின் பால் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக இகலோகத்தில் கலியுகத்தில் ஆங்காங்கு மானிடர்கள் தன் கரங்களில் வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றார்களே பறைசாற்று நிலை சாதனம், அதன் மூலமாக அகத்தியன் prapanja Rajyam என்னும் அற்புதமான அத்தகைய இணைய தளத்தினை அகத்தியனே கலியுகத்திற்காக தேர்ந்தெடுத்து அதனை வார்த்தெடுத்து அதில் மூலமாக வாலை சித்தனும் அகத்தியனும் சித்தர் பெருமக்கள் எல்லாம் உரையாடுகின்ற உரையாடலை கேட்கின்றார்கள். யுகம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் அதனை கேட்டு அதன் ஞான நிலைதனை கண்டு தேடி வருவோர்கள் பலர் சபை நாடி அத்தகைய வரிசைதனிலே ஆற்றல் கொண்ட தென்காசி என்னும் அற்புத திருத்தலம்தனில் அமர்ந்து இறையை நாடி இறை ஜீவ நாடியை நாடி அந்நாடியோடு பயணப்பட்டு நாடிக்குள் இருக்கும் அகத்தியன் கூறுகின்ற அற்புதமான வார்த்தைகளை தன் சிரசில் ஏற்று ஒரு புள்ளி கூட மீறாது மாளாது நடந்து வந்த அத்தகைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்பிற்காக சபை நாடி வந்து சாதனத்தின் மூலமாக சித்தன் உரையாடிய உரையாடலை கேட்டு அங்கு நாடி வந்து அமர்ந்து கிளை சபை என்னும் அற்புதமான இக்கிளை சபைதனை பெற்ற சீடர்களை யாம் வாழ்த்துகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அருட்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்பது வெறும் கலியுகத்தில் மானிடர்கள் நடத்தும் சபை அல்ல, மானிடர்கள் உருவாக்கிய நாமம் அல்ல இது. முதன் முதலாக சபை உருவாக்கப்பட்ட காலங்களிலே கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கலியுக தேவசித்த சபை என்னும் நாமம் ஜீவநாடியின் மூலமாக அகத்தியன் கொடுத்த அத்தகைய நாமத்திலிருந்து மீளாது மாறாது அந்நாமம் எத்தகைய அச்சிடப்பட்ட காகிதங்களில் பொறிக்கப்பட்ட பொழுதும் முன்னும் பின்னும் வார்த்தைகள் மாறிவிடாது கண்ணும் கருத்துமாக அகத்தியன் கூறிய சொல்லினை சொல்லாக இருக்க வேண்டும் என்று அதன் வழி நடந்த அற்புதமான தடம் மாறா நிலைக்கு யாம் கொடுத்த பட்டம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் வழங்கி.
அகத்தீசாய நமக.
தடம் மாறா தவம் மாறா தளம் மாறா நிலைதனில் அவன் கண்ட தவ சிவ பல பயணங்கள் அத்துணையும் அகத்தியன் கூறிய ஒற்றை வார்த்தை தனை சிவம் கூறிய வார்த்தையாய் ஏற்று நடந்த நடைக்காக கொடுக்கப்பட்ட பட்டம் சிவபெருமான் மூலமாக வாலை சித்தன் என்னும் பட்டம். வாலை சித்தன் என்னும் பட்டத்தை தாங்கி நின்று சிவமாய் வலம் வருகின்ற பொழுது அகத்தியன் கொடுத்த பட்டம் சிவமகா வாலை சித்தன் என்னும் பட்டம். அது எங்கிருந்து இப்பட்டம் வழங்கப்பட்டது? எவரும் வைக்கவில்லை, எவரும் சான்றோர் ஆன்றோன் வைக்கவில்லை. சிவபெருமான் தன் திருக்கரங்களால் சூடிய பெயர் திருநாவினால் சூடிய பட்டமாகும் அத்தகைய நாமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்தகைய நாமத்தினை தாங்கியவன், நாமத்தை தாங்கியவன் நாமத்தோடு கலியுகத்தில் வலம் வருகின்ற பொழுது காண்கின்ற காட்சிகள், பார்க்கின்ற பொருள்கள் அத்துணையும் கலியுக மாற்ற நிகழ்விற்காக சபைக்கென்று அது வர வேண்டும், சபைதனிலே அப்பொருள் எத்தகைய பயன்பாட்டிற்கு பயன்பட வேண்டும் என்று பார்த்து பார்த்து சபைதனை அகத்தியனோடு இணைந்து வார்த்தெடுத்த அந்நிலையே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அச்சபையில் அகத்தியன் சொல் தவிர மாற்றான் சொல்லுக்கு இடமில்லை என்ற அற்புத தத்துவார்த்த ரீதியாக நடைபெறுகின்ற சபையின் கிளை சபை என்பது சாதாரண சாமானிய சபையல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு முதன் முதலாக துவங்கப்பட்ட அற்புதமான பஞ்சபூதங்களின் ஓர் தலமாய் விளங்கும் நீர் தளத்திலே அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான திரு அரங்கநாதன் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற அத்தலம் தனில் முதல் முதலாக துவங்கப்பட்ட கிளை சபையின் வாயிலாக பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபைகள் பிரபஞ்சமெங்கும் சூட்சமமாய் வந்து கொண்டிருக்கின்றன. இயல்பு ரீதியாக இது துவங்கப்பட்ட அற்புதமான இரண்டாம் நிலை கொண்ட சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பல்வேறு சற்சங்கங்கள் பல்வேறு தலங்களில் நடந்த பொழுதும் இயல்பு ரீதியாக சற்சங்க நிகழ்வு காணும் இரண்டாம் கிளைச்சபை தென்காசியின் கிளைச்சபை என்று அகத்தியன் யாம் சொல்லுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் பல்லவ தேயம் முழுவதும் துவங்கி நடந்து கொண்டிருக்கின்ற திருச்சபையினுடைய கிளைச்சபை பணிகள் அனைத்தும் நல்விதமாய் சென்று கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கு இறை சபையினை வணங்கி வாழ்த்தி சரணாகதி அடைகின்ற சீடர்கள் யாவருக்கும் கிளை சபைகள் இனி வரும் காலங்களில் பகிரப்படும். அது எவ்வாறு பகிரப்படும்? அவரவர்கள் சரணடையும் நிலைதனில் பகிரப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பகிரப்படுகின்ற கிளை சபைகள் தோறும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கும் இவன் போன்ற சீடன் அமர்வான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அது எக்காலங்களில் வழங்கப்படும்? அவன் இகலோக நிலைதனில் இருந்த பொழுதும் சித்தன் போல் சிவம் போல் அகத்தியன் போல் பதினெண் சித்தர்கள் போல் பட்டும் படாது தொட்டும் தொடாது பார்த்தும் பார்க்காது தெரிந்தும் தெரியாது இகலோகத்திலிருந்து விலகி நிற்கின்ற சூட்சம ஞான நிலை அவனுக்குள் எழுகின்ற பொழுது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள்ளிருந்து பீரிட்டு கிளம்பும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அது நற்காட்சியாக முதலில் துவங்கும். அனைவருக்கும் காட்சிகள் பகிரப்படும். இறையை அவன் குலதெய்வத்தை அவன் இஷ்ட தெய்வத்தை என்று ஒருவன் தன் கனவிலும் நினைவிலும் காண்கின்றானோ அன்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அவனுக்குள் புகுந்து விட்டது என்று அர்த்தம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அனைத்து இறை நிலைகளும் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பாலே யாவருக்கும் பகிரப்படுகின்றன. யாம் உரைத்தவாறு பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கின்றன சிவ ஆற்றல். அச்சிவ ஆற்றலை கிரகிக்கின்ற அத்தகைய முயற்சிதனில் எவன் ஈடுபடுகின்றானோ தவம் தியானம் என்கின்ற அற்புதமான நிலைகளுக்குள் சென்று ஒருவன் ஈடுபடுகின்ற பொழுது அவன் பிரபஞ்சத்தை அவனுக்குள் இருந்து காண்கின்றான். அவனுக்குள் இருக்கும் சிவத்தை அவன் காண்கின்றான். பல்வேறு விதமான ஆலய வழிபாடுகளில் மேற்கொண்டிருந்த பொழுதும் அந்நிலையும் எக்குறையும் அல்ல இருந்த பொழுதும் இருந்த தலத்தில் இருந்து அமர்ந்து அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் கொண்ட குண்டலினி மேலெழுகின்ற பொழுது சிவம் சிரசில் வந்து நிற்பதை அவன் கண்கூடாக காண முடியும். அகக்கண் மூலமாகவும் புறக்கண் மூலமாகவும் புறக்கண் திறந்த பொழுதும் அகத்தியன் அகத்தியனாய் உரையாடி கொண்டிருக்கும் இந்நிலை போல் சிவத்தை அவன் புறக்கண் திறந்த பொழுதும் உள்ளிருந்து காண்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். இதுவே உயர் இறை ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அற்புதமாய் பிரபஞ்சத்திலே பல்வேறு வடிவங்களில் இறையை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அருட்பெரும் ஜோதி என்ற அற்புதமான ஜீவகாருண்ய நிலையை உலகோர்க்கு பறைசாற்றிய ராமலிங்க அடிகளாராக வள்ளலாக திகழ்ந்த அவன் அன்னதான சேவைதனை தன் அரிய சேவையாக ஏற்று தான தர்ம கைங்கரியத்தின் மூலமாக ஒரு ஜீவ ஜோதிதனில் சிவத்தை காண்கின்றான். அவ்வாறு ஒற்றை ஜீவ ஜோதியாக சிவமகா வாலைச்சித்தன் என்னும் அற்புத ஜோதிதனை உலகோர்க்கு காண்பிக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சிவமாக காணும் யாவரும் அற்புத பேர் பெற்றோர். இச்சிவசூட்சம நூலிலிருந்து கேட்கின்ற உரையாடல்தனை கேட்கும் எவரும் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பாளர்கள் என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.